பேச்சுத்திறன் உள்ளிட்ட சிகிச்சைக்காக மீண்டும் அமெரிக்கா சென்றிருக்கிறார் விஜயகாந்த். கடந்த முறை அவர் அங்கே சிகிச்சையில் இருந்தபோதுதான் இங்கே கருணாநிதி காலமானார். அன்று வீடியோ மெசேஜில் அவர் அனுப்பிய அழுகை அஞ்சலியை பார்த்து விஜயகாந்த் இவ்வளவு டல்லாக இருக்கிறாரே, பேச்சு இன்னும் வரலையே என்று புலம்பினார்கள் அவரது தொண்டர்களும் மக்களும். அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும் நேரடியாக கருணாநிதியின் சமாதிக்கு அஞ்சலி செலுத்த வந்தார். ரெண்டு அடி கூட நல்லபடியாக நடக்க முடியாமல் அவர் பட்டபாடு தேமுதிகவினரை உடைந்து நொறுங்க வைத்துவிட்டது. இந்நிலையில் நேற்று இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு தன் கட்சிக்காரரை வேட்டி மற்றும் வெள்ளை சட்டையில் பக்காவாக ஒரு சோபாவில் அமர்ந்து குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லி வீடியோ ஒன்றை அனுப்பினார். விஜயகாந்த் எதுவுமே புரியாமல் இருந்தது. அவர் பேச்சில் எக்கச்சக்க முன்னேற்றம் ஓரளவு தெளிவாகவே இருக்கிறது. வார்த்தைகளை திரும்ப திரும்ப பேச வைத்து கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துத்தான் வீடியோவை அனுப்பியுள்ளார்கள். ஆனால் முன்னேற்றம் வெளிப்படையாக தெரிகிறது. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு தேமுதிக தொண்டர்களும் நிர்வாகிகளும் குசி மூடுக்கு போய்விட்டனர். தலைவர் பேச்சு புரியுது, சிங்கம் மீண்டும் மீண்டும் வருது, இனி தேர்தலில் பழையபடி அடிச்சு தூக்கிடலாம் என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். இந்நிலையில் அதிமுகவும் பிஜேபிக்கும் இணைந்த கூட்டணியில் பாமக மற்றும் தேமுதிக இரண்டும் இணைகின்றன. அமெரிக்காவில் இருந்தபடியே கூட்டணி விஷயங்களை பிரேமலதா மேற்கொண்டு வருகிறார். அதிமுகவிடம் கணிசமான நிபந்தனைகளையும் சலுகைகளையும் எதிர்பார்க்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகின. ஆனால் இதற்கு அதிமுக மறுத்து வந்த நிலையில் விஜயகாந்தின் உடல்நிலை முன்னேற்றத்தை காரணமாக காட்டி கேப்டன் மீண்டும் வந்துவிட்டார், தேர்தலுக்கு பக்காவாக ரெடியாகி விடுவார், எங்களோட எதிர்பார்ப்புகளை கூட்டணியில் நீங்கள் நிறைவேற்றினாலே தனியாக நிற்க நாங்கள் தயார் என்றளவுக்கு பேச ஆரம்பித்துள்ளனர் தேமுதிக தரப்பினர். இதில் ஆத்திரத்தில் உச்சத்திற்கே போய்விட்ட அதிமுக தலைமை ஏற்கனவே விஜயகாந்த் கட்சிக்காக எங்கள் தொகுதிகளை நாங்கள் விட்டுத்தர முடியாது என்றுமே சி வி சண்முகம், சம்பத் ஆகிய அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கும் நிலையில் விஜயகாந்தின் இந்த கெத்தான பேச்சால் அவர்கள் டென்ஷனாகி இருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் விஜயகாந்திற்கும் இருக்கக்கூடிய மதிப்பு மற்றும் செல்வாக்கால் அதிமுக மிகுந்த பயத்தில் உள்ளது. எங்கே விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்றால் அனைத்து தொகுதிகளுமே வெற்றி பெற்றுவிட்டார் என்ற பயத்தில் அவர்களை கூட்டணிக்கு அழைக்க அதிமுக போராடி கொண்டிருக்கிறது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா தனித்து தான் உங்களுக்கு பிடிக்குமா இல்லை கூட்டணி அமைச்சா உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ற கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.